அன்பானவர்களே, குட் மார்னிங். உலகில் இருக்கிற எல்லாருக்கும் அஹ், உங்களுக்கே ரொம்ப நல்லா தெரியும், ஓகேவா? ஆமாம், அந்த ஆள் அவன் சந்தோஷத்துக்கு வீடியோ போடுகிறான். அவன் நம்ம பார்க்கணும், போகணும், வரணும், ஏதாவது ஒரு நல்ல விஷயம் கருத்து கருத்து சொல்லுவான்னு பார்த்தா அதெல்லாம் அவன் சொல்ல மாட்டான். அவனுக்கு என்ன பிடிக்குமோ அதை அவன் வந்து குப்பை தொட்டி தானே. ஆமாம், சோஷியல் மீடியானா என்னப்பா, குப்பை தொட்டி தானே, குப்பையை குப்பையில் தானே போடணும். அதனால் அப்படி குப்பையை போட்டுடலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஏன் நேர்லேயே எங்கிட்ட சிலர் சொல்லியிருக்காங்க. அது உண்மைதான், அது உண்மைதான். குப்பை தொட்டி குப்பையை குப்பையில் தான் போடணும். அதான் சோஷியல் மீடியாவில் என் குப்பையெல்லாம் கொட்டிடுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு விஷயம், செம விஷயம். இந்த மன்னர் இருக்கிறான் இல்லை, மன்னர், மத குருமார், அப்புறம் அவனுங்க ரெண்டு பேரும் இந்த மக்களை ஆட்டி படித்து குத்தி கொலை பண்ணுன்னு சொல்லி ஒரு ஆர்டரை போடுமா. அதை அந்த வீரர்கள் திருட்டு ராஸ்கல்ஸ், அதான் அந்த போலீஸ்காரனுங்க மக்களை உறிஞ்சி அட்டை பூச்சி போட, ஆஹ், நம்ம மாமா கையேந்தி பவனில் வாங்கி துண்டாருல மாமா, அவரை பற்றி தான் பேச போகிறேன்.